சமூக சொந்தங்களை உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா துவாக்குடி பெல்லி நகருக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இது வந்து தஞ்சாவூர்லேருந்து வர ரோடு. இது இந்த வர கார் ரோடு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து வர ரோடு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தான். இது உங்களுக்கு தெரியும். இது ஃபுல்லாகவே வந்து இந்த பெல் நகரில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பிஹெச்எலுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த இடம். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் தான். இந்த இடத்தோடைய பெயர் பார்த்தீங்கன்னா அபிராமி. மெயின் ரோடு நம்ம நிற்கிறோம். இந்திரா நகர்னு சொல்லுவாங்க. இந்த நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வரோம். இது 30 அடி தார் சாலை போட்டிருக்காங்க. கழிவு நீர் தண்ணி போகிற மாதிரி சின்ன ஒரு வாய்க்கா வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து நாலா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் வசதி அமைச்சிருக்காங்க. வாட்ரு வந்து தண்ணி அந்தந்த இடத்துல வந்து குழா ஒன்று அமைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு. 24 மணி நேரமும் வந்து வாட்ச்மேன் வசதி வந்து அமைச்சிருக்காங்க. 24 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன் இருப்பாங்க, பாதுகாப்பு இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து உள்ள வரும்போதே இங்கே ஒரு அலாரம் மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிடும். சூப்பராக வந்து ஒரு நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மெயின் கேட்லேயே ஒரு வந்து ஒரு லேசர் மூலியமாக வந்து யார் வந்தாலும் அது வந்து அலாரம் ஒலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய வாட்ச்மேன் வந்து யார் வந்து பார்க்குறதுக்கு அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு. நல்ல இடத்துல கேமரா அமைச்சிருக்காங்க. குழந்தைகள் விளையாடுற மாதிரி பூங்கா ஒன்று அமைச்சிருக்காங்க. அந்த சைட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட 100 பிளாட்டு உள்ள ஒரு ஏரியா. அதில் எல்லாமே வந்து பாதி விற்றுட்டாங்க. இது ரியல் சேல்ஸ் தான் வந்திருக்கு. இது வாங்கினவங்க தான் கொடுக்குறாங்க. சூப்பரான ஒரு இடம் இது. நல்லா இயற்கையாக வந்து நல்லா மரங்களை வந்து இவங்க அமைச்சிருக்காங்க. நல்லா காற்று வர மாதிரி சூப்பராக சுத்தம் பண்ணியும் வச்சுருக்காங்க. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா இதில் வரக்கூடிய தண்ணி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா குடிக்கலாம். அந்த மாதிரி நல்லா விவசாயம் பண்ண ஏரியாவிலாம் தண்ணி நல்லா அருமையாக இருக்குது. பிஹெச்எலுக்கு பக்கத்து ரோடு. இந்த ரோடு வந்து ஒன்று காட்டுறோம் பாருங்கள். அந்த ரோடு ஒன்று காட்டுறோம் பாருங்கள். இந்த இடத்தோடைய அளவு பார்த்தீங்கன்னா 1450. இதில் மொத்தம் 3 பிளாட் இருக்குது. 28ஆம் நம்பர் ஒன்று இருக்குது. 48 உள்ள நம்பர் எல்லாமே வடக்கு பார்த்து தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 28ஆம் பிளாட்டு மட்டும்தான் 1430 சதுரடி. அதே 48ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா இபி கலெக்ஷன் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். போஸ்ட் மரம் வந்து பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த போஸ்ட் மரம் பக்கத்தில் இருக்குது. இது ரோடு. இது வந்து மெயின் என்ட்ரன்ஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு. இது உள்ளே கொடுத்துருக்கலாம் பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடு கொடுத்துருக்காங்க. இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து 48 வடக்கு பார்த்து இருக்கும். 1750 சதுரடி இருக்குது இந்த இடத்துல. 54 சதுரடி சூப்பராக இருக்கும். இந்த ரோடு இந்த இருக்கிறதுல அந்த தார் ரோடு போட்டிருக்காங்கல்ல, இது அப்படியே ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்களாம். அப்படியே பண்ணால் நம்ம பிஹெச்எல் வருது வருது பற்றி ரோடு வருது பாருங்கள். அங்கே உள்ள வாகனம் வருது பாருங்களேன். அந்த பாதைக்கு இது வந்து டச் ஆயிரும். அப்புறம் கொடுத்துருவாங்க. இப்போதைக்கு இந்த காம்பவுண்ட் எடுக்காமல் வச்சுருக்காங்க. அந்த ரோடு வந்து மெயின் ரோடு அங்கே பக்கத்தில் இருக்குது. அது இதுலேருந்து கார் போகிற மாதிரி அவங்க ரோடு அமைச்சு கொடுத்துருவான்னு இருக்காங்க இது வரைக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பில்லு நகர் இருக்கக்கூடிய இந்த 4 தெருவுக்கும் இந்த பிளாட்டுக்கும் டச்சு. ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு பாதை கொடுத்துருக்காங்க.
எல்லாமே இந்த வழியாகவும் போய்க்கலாம். இந்த திருவிழா பைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு பிளாட்டு. இதில் வந்து போர் போட்டிருக்காங்க. இது பிளாட் நம்பர். இந்த பிளாட்டு இப்போ நீங்கள் வாங்கி போட்டுனா ஒரு 2 வருஷம் இல்லை 5 வருஷத்துக்குள்ளே அப்படியே டபுள் ஆகிரும். சூப்பரான முதலீடு செய்யக்கூடிய ஒரு அழகான ஒரு இடம். நல்லா பாதுகாப்பாக இருக்குது. இடம் வாங்கி போட்டு வேஸ்ட் ஆகிடாது. முக்கியமாக இதுக்கு வாட்ச்மேனு பாதுகாப்பாக.